குருதேவா யோகி ராமா சூரத்குமரா தயாபரா. குருதேவா யோகி ராமா சூரத்குமரா தயாபரா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இது வேத ரிஷிகள் சொல்லியிருக்கிறது. குரு யார்? ஆசான்னு நாம் சொல்கிறோம். குரு அப்படிங்கிறவர் பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லாம் அவர்தான், பரம்பொருள் அவர்தான். ஆதிசங்கரர் அருமையாக சொல்லியிருக்காரு, திரயமேத துர்லபம் லோகே தெய்வானுகிரக ஹேத்துகம் மனுஷத்துவம் முமுட்சுத்துவம் மகாபுருஷ சம்ஸ்ரயம். மூன்று விஷயங்கள் ரொம்ப அரிது. புல்லாய் புழுவாய் பல கோடி ஜென்மம் எடுத்து நாம் பகூனாம் ஜென்மநாமந்தரே நரஜன்மஹா அப்படின்னு சொல்கிறாங்க. மனுஷனாக பிறவி எடுக்கிறோம். ஆனால் மனுஷனாக பிறவி எடுத்த பிறகும் நாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? கோடிக்கணக்கான மனுஷர்களை ஒரு சில பேருக்கு தான் வாழ்க்கையினுடைய லட்சியம் என்னங்கிறது தெரியும். பாக்கியெல்லாம் சாப்பிட்றது, தூங்குறது, பணம் சம்பாதிக்கிறது, நல்ல வீடு கட்டுறது, எல்லாம் சௌக்கியமாக இருந்துட்டு ஒரு நாளைக்கு பட்டுன்னு பிராணன் போகிறது அப்படிங்கிற வாழ்க்கை தான் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம், ஆறு அறிவு படித்த மனுஷன்னா அந்த ஏழாவது அறிவு பரம்பொருள் அறிவு பெறணும். அதுதான் வாழ்க்கையினுடைய லட்சியம், வேறு எதுவுமே கிடையாது. பாக்கி பணம், சொத்து, அது இது பந்தகந்தம் எல்லாம் மாய தோற்றங்கள். நான் ஏன் பிறந்தேன்? ரமண மகர்ஷி அடிக்கடி சொல்லுவார், who am I, நான் யார், நான் எதுக்கு பிறந்தேங்கிறது ரமணருடைய ஃபிலாசபி. அதை நாம் சிந்தனை பண்ணணும். அது யாரும் செய்யறதில்லை. அது எல்லாருக்கும் கிடைக்கவும் கிடைக்காது. ஒரு சில பேருக்கு பாக்கியம் பண்ணினவங்களுக்கு தான் அந்த குரு அருள் கிடைக்கும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொல்லுவார், நீ குருவை தேடிட்டு போக வேண்டாம், நீ பக்குவப்பட்டேன்னா குரு தானா உங்ககிட்ட வருவார். நாம குருவை தேட வேண்டாம். நாம நம்ம மனசை பக்குவப்படுத்தி லட்சியம், வாழ்க்கையினுடைய லட்சியம் என்னங்கிறத ஆராய ஆரம்பித்து அந்த லட்சியத்தை நோக்கி நாம் நடபோடும் பொழுது தானாக குரு நம்மளை பார்க்க வருவார். சிஷ்யனை தேடி குரு வருவார். அது பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொல்லியிருக்காரு, the master will come. இது சில பேருக்கு அனுபவபூர்வமாக தெரிஞ்சிருக்கு.
அடியனுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆன்மீக நாட்டம் ரொம்ப ஜாஸ்தி. நான் பிறந்து வளர்ந்தது எர்ணாகுளம், கேரளா. அங்கே பிரமனார் குளங்கிற பகவதி கோவிலுக்கு பக்கத்தில் வீடு இருந்தது. சிறு வயசுலேருந்து அந்த ஏதோ ஒரு அட்ராக்ஷன், அந்த பகவதி கிட்ட ஒரு அட்ராக்ஷன் ஏற்பட்டு எப்போதும் டெய்லி என்னுடைய தகப்பனாரோட பகவதி கோவிலுக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம். அந்த பகவதி கோவில் சந்நிதியில் ஒரு பெரிய கிரவுண்டு, அங்கே நிறைய பசங்க கபடி விளையாடிட்டு இருப்பாங்க. நான் சின்ன பையன், அப்போ ஏழு வயசு எட்டு வயசு தான் இருக்கும். என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. அங்கே போய் நின்னேன். ஒரு காவி கொடியை போட்டாங்க. எல்லாரும் அதுக்கு முன்னாடி நின்று நமஸ்தே சதா வத்சலேன்னு எல்லாம் பிரார்த்தனை பண்ணினாங்க. இது யார் என்ன பண்ணுறாங்க ஒன்றுமே தெரியலை. ஆனால் ஒருத்தர் கருப்பு தொப்பி, ஹாஃப் பேண்ட்டு, வெள்ளை ஷர்ட்டு எல்லாம் போட்டுட்டு நின்றுட்டு இருந்தார். அவர் தான் அதெல்லாம் நடத்திட்டு இருந்தார். அவர்கிட்ட போய், ஐயா நானும் இவங்களோட சேர்ந்து விளையாடலாமான்னு கேட்டேன். தாராளமாக வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டார். அவர் பேர் பாஸ்கர் ராவ் களம்பேன்ட்டு ராஷ்ட்ரிய சுயம்சேவக சங்கத்தினுடைய கேரளா பிராந்துக்கெல்லாம் அவர் தான் இன்சார்ஜாக இருந்தார் பிற்காலத்தில். அவர் அப்பா அங்கே எர்ணாகுளத்தில் பிரச்சாரக்காக இருந்தார். அவர் மூலமாக ராஷ்ட்ரிய சுயம்சேவக சங்கத்தில் தொடர்பு ஏற்பட்டது. அது மூலமாக ஹிந்துக்களை பற்றியும் ஹிந்துத்துவத்தை பற்றியும் நிறைய விஷயங்களெல்லாம் தெரிய வந்தது. பத்து வயசு இருக்கும்பொழுது குருஜி கோல்வால்கர்ன்ட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருந்தார். அவர் எர்ணாகுளத்துக்கு வந்தார். ஒரு விதமான அட்ராக்ஷன். அப்போ நான் சின்ன பையன், ஆர்எஸ்எஸ் சாக்கால நல்ல கட்டுப்பாடெல்லாம் இருக்கணும், எல்லாரும் வரிசையாக உட்காரணும், எல்லாம் டிசிப்ளினாக இருக்கணும். நான் அன்றைக்கி போன போது என்னை கடைசியில் உட்கார வச்சாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு, என்னடா கடைசியில் உட்கார வச்சுருக்காங்களே, நம்ம போய் முன்னாடி உட்காரணுன்ட்டு அந்த அந்த விதியை மீறிக்கிட்டு நான் முன்னாடி ஒருத்தருக்கு தெரியாமல் முன்னாடி வந்து உட்காண்டேன். இந்த பாஸ்கர் ராவ் கிளம்பி என்னை பிடிச்சி இழுத்து கொண்டு மறுபடியும் பழைய இடத்துல உட்கார வச்சார். குருஜி கோல்வால்கர் மேடையிலிருந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்தார். கூட்டம் முடிஞ்ச உடனே பாஸ்கர் ராவ்கிட்ட போய் அந்த பையனை இங்கே கூப்பிட்டுட்டு வாரினார். நான் என்னடா எதுக்காக கூப்பிடுறாரு, ஏதாவது திட்ட போகிறாரு, ஏதாவது கோச்சிக்க போகிறாருன்னு நினச்சிட்டு பயந்துக்கிட்டே போனேன். அவர் தோளில் கையை போட்டுட்டு முதுகை தட்டி கொடுத்து, நீ என்னை பக்கத்தில் பார்க்கணுன்னு பார்த்தா அதுக்கு தான் நீ முன்னாடி வந்து எனக்கு தெரியும். சங்கத்தில் வந்து நாம் சங்கத்தினுடைய டிசிப்ளினை நாம் வயலேட் பண்ணக்கூடாது, இப்போ நல்லா பார்த்துக்கோ அப்படின்னாரு. கட்டி அணைச்சார். அவர் தான் எனக்கு முதல் முதலாக எனக்கு குருவாக கண்ணில் பட்டவர். நான் பிறந்து வளர்ந்த இடத்துலையே பக்கத்துலேயே வீட்டில் பூதாம்பள்ளி ஹவுஸுன்ட்டு அங்கே பாலகிருஷ்ண மேனன் அப்படின்ட்டு ஒருத்தர், அவர் பிற்காலத்தில் சுவாமி சின்மயானந்தா அப்படின்ட்டு உலக புகழ் பெற்றார். சின்ன வயசுலேருந்து அவர் வீடு வாசலாக போகிறது, அங்கே அவர் அங்கே சன்னியாசம் வாங்கிட்ட பிறகு, அவர் இமாலயத்தில் சன்னியாசம் வாங்கிட்டு வந்த பிறகு எர்ணாகுளத்துக்கு வரும்போது நான் பள்ளி காலேஜில் சேர்ந்த காலம். அப்போ அந்த டயத்துலலாம் அவர் வீட்டுக்கெல்லாம் போவேன். அவரோட சுவாமி சின்மயானந்தாவோட ரொம்ப நெருங்கின தொடர்பு ஏற்பட்டது. அப்போ குருஜி கோல்வால்கர், சுவாமி சின்மயானந்தா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு குருவாக கிடைத்தாங்க. அது எதேச்சா நான் தேடிப்பது எப்படியோ எதேச்சா வந்து சேர்ந்தது. அவங்க பிற்காலத்தில் நான் என்னுடைய படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நான் மெட்ராஸுக்கு வந்தேன். எங்கள் எங்கள் தகப்பனாருக்கெல்லாம் திருச்சிராப்பள்ளி சொந்த ஊர். அதனால் படிப்பு முடித்ததுக்கு பிறகு நான் திருச்சிராப்பள்ளி வந்தேன் எர்ணாகுளத்துலேருந்து. அப்போ சுவாமி சின்மயானந்தாவும் குருஜி கோல்வால்கரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்ட்டு வேர்ல்டு ஹிந்து கான்ஃபரன்ஸு அது அந்த ஸ்தாபனத்தை ஏற்படுத்தினாங்க. எனக்கு அதில் ஒரு அட்ராக்ஷன் வந்தது. நான் சுவாமி சின்மயானந்தா கிட்டேயும் குருஜிக்கிட்டேயும் அனுகிரகம் வாங்கிட்டு அந்த விஸ்வ ஹிந்து பரிஷத்தினுடைய பொறுப்பெடுத்துட்ட திருச்சியில் விஸ்வ ஹிந்து பரிஷத் சின்மயா மிஷன் அதனுடைய ஆக்டிவிட்டீஸை ஆர்கனைஸ் பண்ணுறது, அதுதான் நான் முதல் முதலாக ஆன்மீக துறையில் நான் எடுத்துக்கொண்ட வேலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே நாக்பூருக்கு கேந்திர காரியாலயம் ஆர்எஸ்எஸ்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸுக்கெல்லாம் போய் அங்கே தங்கியிருந்தேன். ஏகநாத் ரானடேன்ட்டு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக்காக இருந்தவர். அவர் கன்னியாகுமரியில் விவேகானந்தா பாறை, விவேகானந்தா நினைவு சின்னம் அங்கே ஏற்படுத்துறதுக்காக வேலை செஞ்சார் நிறைய. அவர் என்னை ரொம்ப கவர்ந்தார். அவர் சொல்லி நான் அந்த விவேகானந்தா பாறை நினைவு சின்னத்தினுடைய அவங்களோட விவேகானந்தா கேந்திரத்தினுடைய பணியில் ஈடுபட்டேன். அவங்களுடைய பப்ளிகேஷன்ஸு யுவபாரதி, விவேகானந்த கேந்திர பத்திரிகா, பிரம்மவாதின், அதுக்கெல்லாம் ஆசிரியராகலாம் இருந்தேன். அந்த காலத்தில் தான் பாலகிருஷ்ணன் ஒருத்தர் சின்மயா மிஷன்ல இருந்து பிற்ப பிற்பாடு விவேகானந்த கேந்திராவில் வந்து சேர்ந்தார். அவரும் ஜெயம்மான்னு ஒரு அம்மா, அவங்க ரெண்டு பேரும் கன்னியாகுமரியில் வந்து செட்டில் ஆனாங்க. நான் அடிக்கடி கன்னியாகுமரிக்கு வருவேன். நான் ஏகநாத் ரானடையை பார்க்கறதுக்காக மெட்ராஸில் இருந்து கன்னியாகுமரிக்கு வருவேன். அப்போ என்கிட்ட இங்கே மாயம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க, பெரிய சித்த யோகினி அப்படின்னாங்க. நான் யார் இது சித்த யோகினி, எனக்கு ஒன்றும் தெரியலையேன்னு. நீங்கள் வாங்க கடற்கரைக்கு வாங்க பார்க்கலாம் நாங்கள். அவங்க கடற்கரைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே போனால் ஒரு அம்மா பிச்சைக்காரி ஆட்டமாக இருக்கா, சுற்றி வர ஒரு நாற்பது ஐம்பது நாய்கள் அவங்கள சுற்றி இருந்தது. உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கு மாயம்மா.
அந்த அம்மா கிட்ட அழைச்சிட்டு போனாங்க. இவங்க தான் பெரிய சித்த யோகினின்னாங்க. எனக்கு முதல்ல நம்பிக்கை வரல, என்ன பார்க்கறதுக்கு ஏதோ பைத்தியக்காரி ஆட்டமாக இருக்கா, இவங்க என்ன சித்த யோகினிங்கிறாங்களே என்ன ஏதுன்ட்டு. ஆனால் அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் அவநம்பிக்கையோடு போனேன். ஆனால் அம்மா பக்கத்தில் கூட்டு உட்கார வச்சு மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி இருக்கும், தலையில் கையை வச்சாங்க. என்ன ஆச்சு தெரியல, ஏதோ ஒரு மெய் மெய் மறந்து அப்படியே உட்காந்துட்டேன். அப்புறம் கண்ணை திறந்த போது சாயந்தரம் அஞ்சரை மணி, மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே உட்கார வச்சுட்டாங்க. சுற்றி வர நாய், ராஜேந்திரன் ஒருத்தர் அவங்க அந்த அம்மாவை பார்த்துருந்தாங்க, அவர் தான் இருந்தாங்க. பெரிய அனுபவம். அந்த அனுபவத்துக்கு பிறகு நான் கேந்திரா காரியாலயத்தில் தங்கியிருந்தேன் விவேகானந்தபுரத்தில். இந்த அம்மா யார், எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு தெரியலன்னு நான் என்னோடய ரூமில் உட்காந்து யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படியே யோசனை பண்ணி ரூமை விட்டு வெளியில் வந்தபோது பக்கத்து ரூம்லேருந்து ஒரு சுவாமிஜி வெளியில் வந்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அந்த அனுபவம். அந்த சுவாமியை பார்த்தோன்னா நமஸ்காரம் சொன்னேன். நான் சொன்னேன், மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கேன், இங்கே இந்த மாயம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். அவர் எனக்கு தெரியும் நீங்கள் மாயம்மாவை பற்றி தெரிஞ்சுக்க ஆவலோடு இருக்கீங்கன்ட்டு சொல்லி, அந்த சுவாமியினுடைய பேர் மதுரானந்தா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க. வெள்ளிமலையில் வெள்ளிமலை ஆசிரமெல்லாம் ஏற்படுத்தினவர் மதுரானந்த சுவாமி. அவர் தான் பக்கத்து ரூமில் இருந்தார். அவர்கிட்ட பேசும்போது எனக்கு ஏற்பட்ட சில ரெவலேஷன்ஸு அவருக்கும் வந்திருக்கு. இந்த அம்மா காமாக்கியாலேருந்து வந்திருக்காங்க. காமாக்கியாவுக்கு எப்படி வந்திருக்காங்க, எப்போ வந்தாங்க? இந்த அம்மாவுடைய பூர்வீகம் நேபாள அரச குடும்பம்னு சொல்கிறாங்க. அதிலிருந்து அவங்க காமாக்கியாவாக வந்து காமாக்கியா காமாக்கியாவிலிருந்து அதுக்கு பிறகு பூனாவில் வந்து ஒரு யோகினி ஆட்டமாக பிச்சைக்காரி ஆட்டமாக சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அங்கே பூனாவில் கண்டோன்மெண்ட் ஏரியாவில் அங்கே இருக்கிற மிலிட்ரி பீப்புளெலாம் அவங்கள ஏதோ அவங்களுடைய உடையெல்லாம் பார்த்து ஒரு முஸ்லீம்னு நினச்சிட்டு ஹசரத் பாப்ஜான் அப்படிங்கிற பேரில் கூப்பிட்டாங்க அந்த அம்மாவை. அதுக்கப்புறம் அந்த அம்மா அங்கேருந்து கன்னியாகுமரியில் வந்து கன்னியாகுமரி கடற்கரையெல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. அந்த கடற்கரையில் இருக்கும்பொழுது தான் ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்தது. அந்த அம்மா போவாங்க, பிச்சை எடுப்பாங்க. பிச்சை எடுக்கும்பொழுது அவங்களுக்கு கிடைக்கிற சாப்பாடில் ஒரு பகுதியை அங்கே அவங்கள சுற்றி நாய்கள் இருக்கும், முப்பது நாற்பது நாய்கள் எல்லாத்துக்கும் போடுவாங்க. ஒரு நாளைக்கு கடற்கரைக்கு வந்து ஒரு வேனு ஒரு நாய் மேலே ஏறிடுச்சு. அந்த நாய் அந்த இடத்துலயே இறந்துடுச்சு. இப்போ வயிற்றுலேருந்து குடலெல்லாம் பிச்சுட்டு வந்துடுச்சு. ஆனால் இந்த அம்மா விடு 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 விடுன்னு போய் அந்த குடலை உள்ளே தள்ளி கொஞ்சம் வெக்கலை எடுத்து கட்டி முதுகில் தட்டினாங்க. அந்த நாய் ஓட ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்ததுக்கு பிறகுதான் பல பேருக்கு இந்த அம்மா சாதாரண பிச்சைக்காரி அல்ல, மகா யோகினி அப்படிங்கிறது தெரிய வந்து சொல்கிறாங்க. அது எனக்கு இந்த அம்மாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் ஏற்பட்டது.
நான் மெட்ராஸில் இருக்கும்போது, விவேகானந்த கேந்திரத்தில் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் லங்ஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்பட்டது. அப்போ திருவனந்தபுரம் ராமகிருஷ்ணா மிஷனில் சுவாமி கோலோகானந்தான்ட்டு பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் இங்கே என்னை திருவனந்தபுரத்துக்கு வரவழைச்சு ஆச இதில் கோ திருவனந்தபுரம் ராமகிருஷ்ணா மிஷனில் வைத்தியம் எல்லாம் பண்ணினார். நிறைய மெடிசின் எல்லாம் கொடுத்தாரு. நான் கன்னியாகுமரி போய் மாயம்மாவை பார்த்துட்டு மெட்ராஸுக்கு போகிறேன்னு சொல்லி கன்னியாகுமரிக்கு வந்தேன். அப்போ என்கிட்ட இந்த பையன் போது இந்த மாதிரி ஒரு ஜோல்னா பள்ளி இருக்கும், அதில் தான் மருந்தெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். அந்த அம்மா அந்த பையை என்கிட்டேருந்து பிடுங்கி அதில் இருந்த மருந்தெல்லாம் எடுத்து கடலில் வீசி எரிஞ்சிட்டாங்க. நேச்சாகி அவங்க வா பேசவே மாட்டாங்க, ஒன்று ரெண்டு வார்த்தை தான் போய் சொல்லுவாங்க. நேச்சா நேச்சா நேச்சா, தேவையில்லை தேவையில்லை அப்படின்ட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. எனக்கு உண்மையாக ஒரே ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஒரு அட்ராக்ஷன், அந்த அம்மா இருந்து தங்கியிருந்த குடிசையில் போய் நானும் தங்கினேன். அந்த அம்மா குடிசை குடிசையில் ஒரு பெரிய பெஞ்ச் ஆட்டமாக இருக்கும், அதில் படுத்துட்டு இருப்பாங்க. நாங்கள் நான் அங்கே கீழே ஒரு கிழிச பாயில் படுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே தங்கினேன். அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு நாளைக்கு அங்கே யாரோ ஒரு நியூஸ் பேப்பர் கொண்டு கொடுத்தாங்க, தமிழ் தினமணியோ தினத்தந்தியோ என்னென்னு இப்போ ஞாபகம் வரல. அதில் இந்த விசிறி சுவாமியினுடைய படம் வந்துருந்தது. கையில் விசிறி கொட்டாங்குச்சி எல்லாம் வச்சுட்டு இந்த படம். அப்போ ராஜேந்திரன் அந்த அம்மாவை பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் கேட்டால், யார் யார் இந்த இந்த சாமியார் ஆட்டமாக இருக்காரு இவருன்னு. இவர் தான் விசிறி சுவாமி, திருவண்ணாமலையில் இருக்கார். நான் அம்மா கிட்ட போனபோது அம்மா ஜா தேக் ஜா தேக் ஜா தேக்னா போ பாரு போய் பாரு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வார்த்தை தான் சொன்னாங்க. மெட்ராஸுக்கு வந்து மெட்ராஸிலிருந்து கார் எடுத்துகிட்டு நேராக திருவண்ணாமலை போய் அங்கே என்னை ஆர்எஸ்எஸ் எனக்கு தொடர்பில் இருந்த ஒரு நண்பர்கிட்ட சொல்லி, இங்கே யார் விசு ராஜ் ராம்சூரத் குமார்னு யார் இருக்காங்கன்னு கேட்டேன். அவர் தெரியலையேன்னாரு. நான் சொன்னேன், இல்லை கையில் விசிறி கொட்டாங்குச்சி வச்சுருப்பாருன்னு. ஆ அது விசிறி சாமி இங்கே பக்கத்தில் தான் இருக்கார், சன்னதி தெருவில் தான் இருக்காருன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். பகவானுடைய வீட்டுக்கு போனபோது நாங்கள் போய் கதவை தட்டினோம். பகவான் வந்தார், கையில் கொட்டாங்குச்சி அந்த விசிறி எல்லாம் வச்சுட்டு இருந்தார். ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி பார்த்தாரு. அவர் சொன்னார், இவர் சாது ரங்கராஜன் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுங்கிறார். கொஞ்ச நாள் என்னை பார்த்துட்டு அவர்கிட்ட, Rajendran you can now go, leave the professor here அப்படின்ட்டார். இந்த ப்ரொஃபஸர் இங்கே விட்டுட்டு நீ போன்ட்டார். நான் ராஜேந்திரன்ட்ட போக சொல்லிட்டேன், நான் அப்புறம் வரேன் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை உள்ளே அழைச்சிட்டு போயிட்டார் சுவாமி. உள்ளே போனால் அங்கே சிகரெட் பட்டு அது இது சார்மினார் பாக்கெட்டு எல்லாம் வாரி அரைச்சி கிடந்தது. ரூபா நோட்டெல்லாம் கண்ணாபின்னான்னு கிடந்தது. ஒன்றுமே புரியலை, என்ன பெரிய ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸில் இருந்தார். முன்னாடி உட்கார வச்சார். What made you come here அப்படின்னு கேட்டார் ப்ரொஃபஸர். நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் மாயம்மாவனுடைய சிஷ்ய பக்தன், அம்மா சொல்லித்தான் வந்திருக்கேன்னு.
அவர் கொஞ்ச நாள் அந்த விசிறியை வச்சுட்டு பார்த்துட்டு, நீ மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டாம், தேன் சாப்பிடு, தேன் மருந்து இல்லை அது ஆகாரம், அது உனக்கு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு. எப்படி நான் மாயம்மா கிட்ட எதுக்காக போனேங்கிறது யோகிக்கு எப்படி தெரிஞ்சது? அது அதான் சித்த புருஷர்களுடைய ஞான திருஷ்டி. அப்புறம் என்னை பற்றி கேட்டார், என்னுடைய கடந்த காலத்தை எல்லாம் கேட்டார். நான் சின்மயானந்தாவோடு இருந்தது, குருஜி கோல்வால்கரோடு இருந்தது, எல்லா விஷயமும் சொன்னேன். எல்லாம் ரொம்ப த நன்னா ஆர்வமாக கேட்டார். நான் விவேகானந்தா ராக் மெமோரியலில் ஒர்க் பண்ணுறது எல்லாம் ரொம்ப ஆர்வமாக கேட்டார். எல்லாம் கேட்டதுக்கு பிறகு நான் சொன்னேன், சுவாமி எனக்கு இனிஷியேஷன் கிடைக்குமான்னு கேட்டேன், மந்திர தீட்சை கிடைக்குமான்னு கேட்டேன். அப்போ சுவாமி சிரிச்சுக்கிட்டு, உனக்கு தான் சின்மயானந்தா குருஜி கோல்வால்கர் எல்லாரும் வழிகாட்டியிருக்காங்க, நான் இந்த பிச்சைக்காரன் என்னத்தை பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்போ ஒன்றும் சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வெளியில் அழைச்சிட்டு வந்து ரோடில் டிராஃபிக் எல்லாம் இருக்கிற ரோடில் நடுவில் பிளாட்ஃபாரத்தில் உட்காந்துட்டு என் கையை பிடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் பகவான் கண்ணை மூடிட்டு ஏதோ ஜபம் பண்ணினார். இப்போ போயிட்டு அப்புறம் வா அப்படின்னாரு. சரின்ட்டு நான் அப்போ விட்டுட்டு திரும்பி போயிட்டேன். அந்த நேரத்தில் தென்னாப்பிரிக்காவிலிருந்து சில டிவோட்டிஸ் வந்தாங்க. தென்னாப்பிரிக்காவில் டிவைன் லைஃப் சொசைட்டின்ட்டு சுவாமி சிவானந்தருடைய ஆசிரமம். அவங்க சிவானந்தருடைய நூற்றாண்டு விழாவுக்காக யோகா லெசன்ஸ் ஃபார் சில்ட்ரன், குழந்தைகளுக்காக யோகா பாடங்கள் அப்படின்ட்டு அஞ்சு வால்யூம் தயார் பண்ணணும், எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற சுவாமி அவர் என்னை பற்றி விவேகானந்த கேந்திரா மூலமாக என்னை பற்றி கேள்விப்பட்டு அங்கேருந்து வர சொல்லி ஒரு கப்பில் அனுப்பிச்சாங்க. அந்த கப்பில் நான் அழைச்சிட்டு வந்து திருவண்ணாமலைக்கு கொண்டு போய் பகவான்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் மாயம்மா கிட்ட கூட கூட்டிகிட்டு போகிறேன். அவங்க திரும்பி போனதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த சுவாமி எனக்கு ஒரு லெட்டர் எழுதினார். நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்கீங்க, ஃபிலாசபி ப்ரொஃபஸராக இருக்கீங்க, எங்களுக்கு இதெல்லாம் எடிட் பண்ணணும், நீங்கள் இங்கே வந்து ஒரு மூணு மாதம் தங்கினீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும், நீங்கள் கிளம்பி வரணும் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியலை. பகவான்கிட்ட போனேன், பகவான் போக சொல்லிட்டாரு, போயிட்டு வான்ட்டாரு. அதுக்கப்புறம் விசாரித்த போது பாஸ்போர்ட்டுக்காக நான் கே கேட்டபோது சொன்னாங்க, தென்னாப்பிரிக்கா போகிறதுக்கு அனுமதி கிடையாது, இந்திய அரசாங்கம் தடை விதிச்சிருக்கு. ஏன்னா அப்போ அங்கே அப்பார்த்தீடு இருந்தது தென்னாப்பிரிக்காவில், அதனால் போக முடியாதுன்ட்டாங்க. நான் என்ன அம்மா அப்பா என்ன பண்ணுறது அப்படி இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அன்றைக்கின்னு திடீர்னு இங்கே சிவகாசியில் ராஜமாணிக்க நாடார்ன்ற அக்சர் பெயிண்ட்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் அதனுடைய டைரக்டராக இருந்தார். அவர் அடிக்கடி வருவார் மாயம்மா சமாஜத்துக்கெல்லாம். அவர் திடீர்னு மாயம்மா அழைச்சிட்டு அங்கே மெட்ராஸுக்கு வந்திருக்காரு. மாயம்மாவை ராஜேந்திரனும் அவருமா சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. மாயம்மாவை ரிசீவ் பண்ணினேன். அன்றைக்கி தான் இந்த லெட்டர் வேறு வந்திருந்தது. அம்மா கிட்ட காமிச்ச போது அம்மாவுக்கு என்ன இங்கிலீஷு தெரியுமா தமிழ் தெரியுமா ஒரு மண்ணும் தெரியாது. அந்த லெட்டர் அது கவருக்குள்ளே என்ன இருக்குன்னு கூட தெரியாது. சும்மா அந்த கவரை பார்த்துட்டு ஜா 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 அப்படின்ட்டா, போ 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 போன்ட்டாங்க.
நான் அப்புறம் இந்திய அரசாங்கத்துக்கு எழுதின போது எனக்கு ஸ்பெஷலாக பர்மிஷன் கொடுத்தாங்க. வேறு யாருக்கும் பர்மிஷன் கிடையாது இந்தியா தென்னாப்பிரிக்கா போக. எனக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஸ்பெஷலாக பர்மிஷன் கொடுத்து தென்னாப்பிரிக்கா போயிட்டு அங்கே மூணு மாதம் தங்கி அந்த யோகா லெசன்ஸு அதெல்லாம் அங்கே எடிட் பண்ணி எல்லாம் செஞ்சேன். அப்போ அங்கே தென்னாப்பிரிக்காவில் நான் கொடுத்த லெக்சரு மாயம்மாவை பற்றி இன்றைக்கி இன்றைக்கி வெளியிட்டோம். அதனுடைய புது எடிஷன், மூணாவது எடிஷன் இன்றைக்கி தான் காலையில் அவருடைய ஆசிரமத்தில் வெளியிட்டோம். இது நான் தென்னாப்பிரிக்காவில் நான் கொடுத்த ஸ்பீச்சு மாயம்மாவை பற்றி. இதெல்லாம் அம்மாவனை பற்றி எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு திரும்பி மெட்ரா மெட்ராஸுக்கு வந்தோம். தென்னாப்பிரிக்கா டிவோட்டிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாரும் சுவாமியை பார்க்கறதுக்கு திருவண்ணாமலை வர ஆரம்பிச்சுட்டாங்க. தென்னாப்பிரிக்காலேருந்து வர டிவோ தென்னாப்பிரிக்கா, South Africa, Kenya, Mauritius, Reunion இந்த நாடுகளுக்கெல்லாம் போனேன். அங்கேருந்து வர டிவோட்டிஸ், மெட்ராஸுக்கு வர டிவோட்டிஸ் எல்லாரும் திருவண்ணாமலை வர ஆரம்பிச்சுட்டாங்க. பகவான்கிட்ட வந்து எல்லாம் ஆசீர்வாதம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ பப்பா ராமதாஸ் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு கரெக்டாக டேட்டு. அன்னைக்கு திருவண்ணாமலையில் ஆலமர குகையில் பப்பா ராமதாசனுடைய ஜெயந்தி விழா நடக்கிறது. அங்கே சுந்தரம் சுவாமின்ட்டு என்னோட ஆர்எஸ்எஸ்ல பிரச்சாரக்காக இருந்தவர், அவர் சுந்தரம் சுவாமின்ட்டு அங்கே அந்த ஆசிரமத்தை பார்த்துட்டு இருந்தார். பனியன் ட்ரீ கேவ் ஆசிரமம்ட்டு மலை மேலே, திருவண்ணாமலை மலை மேலே. அங்கே அந்த விழாவுக்காக என்னை வர சொல்லி கூப்பிட்டார், நீங்கள் வந்து பேசணுன்ட்டு. பேசுறதுக்காக போயிருந்தேன். முதல் நான் என்னுடைய பையனும் அன்றைக்கி என்னோட வந்திருந்தான். ரெண்டு பேரும் பகவானை போய் பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் மேலே போய் மலையில் போய் உட்காந்துட்டேன். அடுத்த நாள் காலையில் கூட்டம் நடக்க போகிறது. இந்த மாதிரி மேடையில் எல்லாம் எல்லாரும் உட்காந்துட்டாங்க, மீட்டிங் ஆரம்பிக்க போகிறது. திடுதுப்புன்னு அந்த கூட்டத்துக்குள்ளே கையில் விசிறி கொட்டாங்குச்சியோட சுவாமி வந்துட்டார். வந்து ரெங்கராஜா you come அப்படின்னு கூப்பிட்டாரு. என்னடா அது மேடையில் பேசுகிறதுக்காக உட்காந்துருக்கோம், நம்மளை கூப்பிடுறாருன்ட்டு கொஞ்சம் தயங்கிட்டு சுந்தரசாமி கிட்ட நீங்கள் மீட்டிங்கை நடத்துங்க, நான் அவரோட போயிட்டு வந்துடுறேன், எதுக்கோ கூப்பிடுறாரு அப்படின்ட்டு கையை பிடிச்சி ஆச்சிட்டு அங்கே ஆலமர குகைக்குள்ளே ஆச்சிட்டு போயிட்டார். ஆச்சிட்டு போயிட்டு இங்கே தான் பப்பா ராமதாஸ் உட்காந்து தபஸ் பண்ணினாரு, பதினஞ்சு நாள் சாதனை எல்லாம் பண்ணினாரு. நீ இனிஷியேஷன் வேணும்னு கேட்ட இல்லை, I am going to initiate you, இன்றைக்கி நான் உனக்கு இனிஷியேஷன் தரப்போகிறேன். எனக்கு அது பெரிய எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சி, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பகவானாவே, அதான் நான் சொன்னேன், குரு சிஷ்யனை தேடி வருவார், சிஷ்யன் குருவை தேடி போக வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் நடந்தது. அவராக வந்து நான் இனிஷியேட் பண்ணுறேன்னு சொல்லி காதில் மூணு தடவை ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்ட்டு சொல்லி இனிஷியேட் பண்ணிட்டு, இனிமேல் இதுதான் உனக்கு தாரக மந்திரம், இதை ரெகுலராக செய்யணும், இந்த மந்திரத்தை ப்ராப்பகேட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்கிட்ட பேசும்போது என்கிட்ட ஆர்எஸ்எஸ்னுடைய பிரார்த்தனை உனக்கு தெரியுமான்னு கேட்டார். ராஷ்ட்ரிய சுயம்சேவ சங்கத்தில் நாங்கள் நமஸ்தே சதாவத்சலின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை சொல்லுவோம். தெரியும்னு பாட சொன்னார். அது பூராவும் பாடினேன். இதில் ஒரு வரி ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது, அது என்ன சொல்லுன்னு கேட்டார். நான் சொன்னேன், பகவான் எல்லா வரியுமே ரொம்ப முக்கியமானதான் பிரார்த்தனையில், எந்த வரியை நான் சொல்லுவேன்? அப்போ பகவான் துவதீயாய காரியாய பத்தா கட்டியம், உன்னுடைய வேலைக்கு நான் என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன், அதுதான் முக்கியமானது. பகவான் அவர் பூர்வாசிரமத்தில் அவர் டீச்சராக இருந்தார், வாத்தியாராக இருந்தார். அந்த சமயத்தில் காந்தி அசாசினேஷன் நடந்து சங்கம் தடை தடைபட செய்யப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் பகவான் உத்தியோகத்திலிருந்து ஸ்கூல்லிருந்து அவர் வெளியேற்றப்பட்டார். ஏன்னா பகவானுக்கு ஆர்எஸ்எஸோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவரை வெளியேற்றினாங்க. அந்த நினைவை அவர் சொன்னார், நாம் லட்சியத்துக்காக வாழணும். அப்புறம் நான் கேட்டேன், என்ன இதை செய்யணுன்ட்டு. சொல்கிறேன், நான் கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் சொல்கிறேன் அப்படின்ட்டார். Wait and I will inform you what to do அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சில மாதத்துக்கெல்லாம் மாதாஜி கிருஷ்ணாபாய் மகாசமாதி ஆயிட்டாங்க. மாதாஜி கிருஷ்ணாபாய் மகாசமாதி ஆன உடனே பகவான் கூட்டம் அனுப்பிச்சார் திருவண்ணாமலைக்கு. போயிருந்து ஒரு டிவோட்டி போயிருந்தார் பெருமையில் அழகன்ட்டு, அவர்கிட்ட சொல்லி அவர் ரங்கராஜனை வர சொல்லுன்னு சொல்லி நான் போனேன். போன போது மாதாஜி மகாசமாதி ஆயிட்டாங்க. அவங்க இந்த ராமநாம தாரக மந்திரம் பதினையாயிரத்தி ஐநூறு கோடி ஜபம் பண்ணணுன்ட்டு ஆனந்தாசிரமத்தில், காஞ்சங்காடு ஆனந்தாசிரமத்தில் அந்த ஜபையை இங்கே ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முடிச்சுட்டாங்க. இன்னும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முடிக்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா, இது நாம் இந்தியாவுக்குள்ளே மட்டும் நடத்தினா போகாது, உலகம் பூராவும் இந்த ராமநாம ஜபம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா நீ இப்போ வெளிநாடுக்கு போகிறதுனால வெளிநாடுகளில் எல்லாம் இந்த ராமநாமத்தை பரப்புறது, இந்த வேலை நான் உனக்கு கொடுக்குறேன், இந்த வேலையை நீ எடுத்துக்கணுன்ட்டு பகவான் அந்த ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்தாரு. கண்டிப்பாக செய்கிறேன்னு. அதுக்காக வேர்ல்டு ராமநாம மூமெண்ட் அப்படின்ட்டு உலக அகில உலக ராமநாம இயக்கம்ட்டு அது ஆரம்பித்தோம். அது யார் நடத்துறது? என் பையனும் இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற சில ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து பகவான்கிட்ட போய் நாங்கள் வந்து உங்கள் பேரில் யோகி ராம் சுரத்குமார் யூத் அசோசியேஷன் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாரு. அப்போ பகவான் சிரிச்சுக்கிட்டே, why do you start in this beggar's name, இந்த பிச்சைக்காரன் பேரில் எதுக்காக அசோசியேஷன் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க?
Yogi Ramsuratkumar जय गुरु राया।